தேர்தல் செயல்முறையை எளிதாக்கவும் நம்பகமானதாக மற்றும் வெளிப்படைத் தன்மையுடனும் மாற்ற இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆறு மாதங்களில் இருபத்தி எட்டு புதிய முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளது. இந்த முன்னெடுப்புகளானது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுடன் இணைந்த செயல்பாடுகள், தேர்தல் முறைகளை தூய்மைப்படுத்துதல், தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, வாக்காளர் பட்டியலின் துல்லியம், வாக்களிப்பதை எளிதாக்குதல் மற்றும் திறன் மேம்பாடு ஆகியனவாகும். இந்த தொடரில் வாக்குச்சாவடியில் அதிகபட்ச வாக்காளர்களின் எண்ணிக்கை வரம்பினை குறைப்பது பற்றி காண்போம். வாக்காளர்களுக்கு வாக்களிப்பு அனுபவம் மேம்பட வேண்டும் என்பதற்காக கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்களுக்கு மேல் வாக்காளர்களை கொண்டுள்ள வாக்குச்சாவடிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி உள்ளது. நகர பகுதிகளில் உயரமான குடியிருப்பு கட்டடங்கள் போன்ற அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் கூடுதல் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும். இந்த முயற்சி வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து அனைத்து வாக்காளர்களுக்கும் விரைவான மற்றும் வசதியான வாக்களிப்பு அனுபவத்தை வழங்கும். அடுத்த காணொலியில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள பிற முன்னெடுப்புகளை பற்றி காண்போம். இதுபோன்ற இந்திய தேர்தல் ஆணையம் தொடர்பான மேலும் புதிய தகவல்களுக்கு எங்களது அனைத்து சமூக ஊடக தளங்களை பின்தொடரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.